கொழும்பு வத்தளையை பிறப்பிடமாகவும் உரும்பிராய் மற்றும் லண்டன் ஸ்பால்டிங் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுதந்திரன் பரராஜசிங்கம் அவர்கள் 20/3/2025 வியாழக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பரராஜசிங்கம் அருந்ததி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான டாக்டர் குணரட்னம் ஜெயஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், அனுஷா அவர்களின் ஆருயிர் கணவரும், சங்கவி ஜானவி ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஆனந்தி சுமதி சுகந்தி சுகீரதன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சத்குணநாதன் சாந்தகுமார் வசந்தகுமார் ஷர்மேன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், சந்திரவதனி வதனி ரூபராணி ரூபி ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான பாலேந்திரா அருள் சாகரன் ஆகியோரது அன்பு சகலனும், கஜேந்திரா துஷ்யந்தன் துர்கா வைஷ்ணவி லோசினி ஆகியோரின் மாமாவும், ரோஷன் அவர்களின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.